ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
சந்திப்போமா அத்தியாயம் பன்னெண்டு. இப்போ கதைக்குள்ள போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சொல்றது உனக்கு புரியல என்றான் ஸ்ரவன். தலையை ஆட்டி அதை மறுத்தவள், இல்லை உனக்கு தான் புரியல என்றபடி கையை கட்டி கொண்டாள் ஹெலன். பற்களை நர நரவென கடித்தவன், இப்போ ஏன்டி என்னை இப்படி படுத்துற, ப்ளீஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் என்று கெஞ்சலாக முடித்தான். நான் தான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், பட் நீ என்னை புரிஞ்சுக்கல என பிடிவாதம் பிடித்தாள் ஹெலன். வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த காதல் பறவைகளை பார்த்து நகைத்தாள் தியா. ஸ்ரவன் ஹெலனை திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ள வைக்க போராட்டத்தில் குதித்திருந்தான். அவளோ வழிக்கு வருவதாக இல்லை. சிறுபிள்ளை போல் இருவரும் சண்டை போட கிரிக்கெட் மேட்சை பார்ப்பது போல் கண்களில் ஆர்வம் பொங்க பார்த்து கொண்டிருந்தாள் தியா. அவளை வெட்டவா குத்தவா என பார்த்தவன், are you லாஃபிங் like in queen என்றான் ஸ்ரவன். அவள் மீண்டும் சிரித்துவிட்டு சாரி என்றாள். பின்னர் அவனிடம் அமைதியாக இருக்கும்படி சைகை செய்துவிட்டு அவள் ஹெலனிடம் பேச சென்றாள். ஆனால் அவள் பேச்சும் எடுபடவில்லை. உதட்டை குவித்து கையை விரித்து காட்டி அது சரிப்படாதென கூறினாள். அவன் வருத்தம் தீர்ந்த முகத்தை பார்த்துவிட்டு, மனசு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த ஸ்டூபிட் ஃபீலிங் அவனை கோழையாக மாற்றி அள வச்சிடுதுல ஸ்ரவ் என்றவள் அர்த்தம் பொதிந்த பார் பார்வையை வீசினாள். அவனும் அமோதிப்பாக தலையசைத்தான். ஹெலன் இவ்வளவு சென்சிட்டிவாக யோசிக்கிற ஆளே இல்லை சாகி. பட் இன்னைக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. என் ஃபேமிலி தான் அவள் ப்ராப்ளம் அப்படின்னா அதுக்கு அவளுக்கு முன்னாடியே தெரிஞ்சது தானே. இப்போ என்னவோ புதுசாக பேசுகிறா. என் என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல என்று பல்லை கடித்தான். தியாவோ இல்லை, இந்த நம்பிக்கை இந்த லவ் எல்லாமே வந்துட்டு நம்ம மேலே மட்டும்தான் இருக்கும். அது இல்லாட்டி நோ யூஸ் தான். நீ அவளுக்கு அந்த ட்ரஸ்ட்டு தரணும் ஸ்டவ். பெட்டர் அவளை நீ உன் ஃபேமிலி கிட்ட கூட்டிகிட்டு போ. அவளுக்கு ஒரு செக்யூர்டான ஃபீலை கொடு. உன்னோட ஒரு சரௌண்டிங் அவளுக்கு தேவைப்படுது. அது இப்போது உன் கையில் தான் இருக்கு. நீ பேசிட்டு வா, எனக்கு சீஃப் கிட்ட இருந்து கால் வந்துச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன் என்று விடைபெற்று சென்றாள். ஸ்ரவன் அவனது மனதில் தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு ஹெலனிடம் சென்றான். காரை பார்க்கிங்கில் விட்டவள் நேராக மானசின் அறைக்கு சென்றான். எப்போதும் போல அரைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்றாள். ஆனால் அங்கு அவன் இல்லை. தாமதிக்காமல் நர்ஸ் அணுவிடம் கேட்டாள். அவளோ அவனை காண ஒரு சிலர் வந்தனர், அவர்களை மீட்டிங் ஹாலில் சந்திக்கச் சென்றுள்ளான் என்று கூறிவிட்டு சென்றாள். தியா மீட்டிங் ஹாலை நோக்கி நடக்க மானிசுடன் ஒரு சிலரை பார்த்தாள். அதில் கருப்பு நிற கோட் அணிந்து கண்களில் கண்ணாடி அணிந்திருந்தவனை பார்த்ததும் அதிர்ந்தாள். நாக்கு உழன்று கைகள் உதர்க்க உதறல் எடுக்க கண்கள் கண்ணீரை கன நேரத்தில் சுரந்தது. அதற்கு அவர்கள் அவனை நெருங்கிவிட ஹாய் டாக்டர் தியா என்ற குரலில் இயல்பு நிலைக்கு எட்டியிருந்தாள். மணிஷ் அவர்களை அறிமுகம் செய்து வைத்தான். பெரும்பாலானவர்கள் அந்த மருத்துவமனை மருத்துவமனையின் பார்ட்னராக இருந்தனர். தியாவின் கண்கள் ஏனோ அந்த நபரை வெறித்தது. கடைசியாக அவனை அறிமுகம் செய்தான். Is Prem.
One of my partner and my class buddy என்றான். அவளுக்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்த கண்கள் அகல அவனை பார்த்தாள். அவனோ அலட்டிக்கொள்ளாமல் ஹாய் டாக்டர் என்று கையை நீட்டினான். அவன் கைகூப்பி வணக்கம் சொன்னான். பின்னர் அவன் கையை உள்ளே எடுத்துக்கொண்டு, உங்களை பற்றி மணிஷ் நிறையா சொல்லியிருக்கான் doctor, nice to meet you என்று புன்னகைத்தான். அவன் புகழை பாடிய மணிஷ் அவன் சமூக நலன் கருதி போராடுகிறவன் என்று கூற, கொலகார பாவி, இவன் சோசியலிஸ்டா, எனக்கு வர கோவத்தில் இவன் அப்படியே என மனதில் ஆத்திரமெழ அதை அடுக்கி முதல் முகத்தில் பொய் புன்னகையை மாட்டி சிரித்தாள். பின்னர் சிறிது நேரம் கழித்து அவன் விடை பெற்றான். தியா தீவிரமாக அவனை பற்றி சிந்திக்க துவங்கினாள். இவன் எப்படி மனுஷனோ மனுஷோட இருக்கான், இவன் பெரிய கிரிமினல் ஆச்சே, இது மனுஷுக்கு தெரியுமா தெரியாதா என்ற எண்ணம் தோண்ட அவன் பேசுவதை அவள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. தியா என அவள் தோள் பற்றி அழைக்க திடுக்கிட்டு திரும்பி, எக்ஸ் டாக்டர் சாரி ஏதோ என்றவளின் நிலையை உணர, are you alright என்றான். யா I am alright என்றவள் அவன் கூறியதை செவியுற்றாள். தீவிர சிந்தனைக்கு பின் அவனிடம், டாக்டர் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்கள் உண்மையை மட்டும் சொல்கிறதுனா ஆன்சர் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம் என பிடிகையுடன் ஆரம்பித்தாள் தியா. அவள் புறம் திரும்பி, என்ன தியா புதிர் போடுறீங்க, ஓகே நீங்களே கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன் என்றான். அவளும் தீர்க்கமாக மனிஷை பார்த்தபடி, பல்லவி தீதியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் அவங்கள லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க, அவங்க நிச்சயம் உங்ககிட்ட எதையும் மறைச்சிருக்க மாட்டாங்க, அப்படி தானே என கேள்வி கணைகளை தொடுத்தாள். அவன் சிறு புன்னகையுடன், ஆமாம், நாங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப லவ் பண்ணோம், எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் எதையும் நாங்கள் மறைச்சதில்லை. But when it's come true professional, நாங்கள் ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரோட ப்ரைவசியில் இன்னொருத்தர் தலையிட்டுக்கிட்டதே இல்லை என்று விட்டு அவளை பார்த்தான். அவள் தலையை ஆட்டிவிட்டு, அவங்க டெத் சூசைடுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்களும் கூட அப்படி தான் சொன்னீங்க, நீங்கள் நிஜமாவே அதை நம்புறீங்களா டாக்டர்? அவங்க டெத்துக்கு என்ன ரீசனாக இருக்கும் என்று அவள் கேள்வியை அம்பாக தாக்க அவன் அசரவில்லை. அவ அவளை அவளை சென்சிட்டிவ் பர்சன் இல்லை, பட் நான் தப்பு பண்ணிட்டேன், அவளோட ப்ரொஃபஷ்னலாகவே இருந்திருந்திருக்கணும், நான் அதை பற்றி கேட்டிருந்துருக்கணும். அவ அவள் டெத்துக்கு முன்னே கொஞ்சம் வியர்டாக தான் இருந்தா, பட்டு நான் அப்போது ஹாஸ்பிட்டல் விஷயமாக பிஸியாக இருந்தேன், விதி வலியது இல்லையா, எல்லாமே கைமீறி போச்சு என்றவனின் கண்கள் குளமாகின. தியாவோ, சாரி டாக்டர், நான் ஏதோ க்யூரஸ் க்யூரியாசிட்டியில் கேட்டுட்டேன், பட் சாரி என்று திக்கி திணறி வார்த்தைகள் வர, டாக்டர் இப்போ பார்த்தோம்ல பிரேம், அவரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என அடுத்த கேள்வியை கேட்டாள். அவனும் அவள் உணர்வில்லா முகத்தை பார்த்த பின், ஸ்கூல் டேஸில் இருந்து தெரியும், ட்ரஸ்ட் வச்சுருக்கான். நம்ம ஹாஸ்பிட்டல் கூட அதில் ஒரு மெம்பராக இருக்கான். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறான் என்று சொல்ல அவளின் ஃபோன் அலற ஃபோன் எடுத்துக்கொண்டு சென்று விட்டான் அவன். அவனை பற்றிய எண்ணங்களுடன் வீடு திரும்பினாள் தியா. இரவு மணி ஏழை கடந்த நிலையில் கருமமே கண்ணாக தன் வேலையை செய்து கொண்டிருந்தாள் சஞ்சனா. அறையின் வெளிச்சம் மின்ன காற்றில் கூந்தல் கலைந்து அதை சிரமப்பட்டு ஒதுக்கியவள் கண்கள் கணினியிலிருந்து திரும்பதாக இல்லை. கதவை தட்டாமல் வேகமாக உள்ளே வந்தான் கௌதம். அவன் வந்தது கூட தெரியாமல் அவளோ இன்னும் டென் மினிட்ஸ் ஜாஸ், நான் முடிச்சிருவேன் என்றவாறு அவனை ஏறிட்டாள். அவன் முகம் இறுக்கமாக இருந்தது. ஏதோ கேள்விக்கு பதில் வேண்டி வந்தவன் போல் தோன்றியது. கௌதம் வாங்க, என்ன இந்த பக்கம், மாதவ் அப்பவே போயிட்டாரே என்றாள். சஞ்சனா, நான் உங்ககிட்ட பேசணும் என்ற வார்த்தைகள் மட்டும் வந்தது அவனிடமிருந்து. சார், எங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க் இன்னும் முடியவே இல்லை, ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் மாதவ் சார்கிட்ட கேளுங்க என்று விட்டு மீண்டும் கணினியில் கண் பதித்தார். கௌதம் பிபியின் உச்சம் தொட, நான் உங்ககிட்ட பர்சனலாக பேசணும், did you get it என்றான். சஞ்சனாவோ அவனை மேலும் கீழும் பார்த்தபடி, பாரா காற்று பலமாக இருக்கப்பவே நினச்சேன், புயல் வராமல் இருந்தால் சரிதான், சரி சொல்லுங்க என்றாள் நக்கலாக. கௌதமோ, எதுக்கு இப்போ சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்க நீ என்றான் ஏக கடுப்பில். அவளோ எதையும் சட்டை செய்யாமல் பார்வையை அலையவிட்டு பக்கத்தில் இருந்த தண்ணீர் பாட்டிலை கையில் எடுத்தாள். அதனை திறந்து வாயில் ஊற்றிவிட்டு, எனக்கு போகணும் அதான் கேட்டேன், சிம்பிள் என்றவள் பாட்டிலை மூடிவிட்டு புறங்கையால் வழிந்த தண்ணீரை தொடித்து கொண்டாள். கௌதம் மூச்சை இழுத்து விட்டபடி, சஞ்சனா பி சீரியஸ் என பற்களை நர நரவென கடித்தான். ஹோ, சீரியஸாக பேசணுமா? ஓகே ஃபைன், பேசலாம். எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலை, நான் போகிறேன், அவ்வளோதான். இது என் லைஃப், நான் டிசைட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா மிஸ்டர் கௌதம் சத்யதேவன் என மூச்சு விடாமல் சொல்லிவிட்டு அவனையே பார்த்தாள். கௌதமோ விடாப்பிடியாக, இப்போ திடீர்னு போகிறதுக்கு என்ன ரீசன், அது எனக்கு தெரிஞ்சாகணும் என்றான் கரராக. சஞ்சனா சற்றும் அசராமல் ஒற்று ஒரு வெற்று சிரிப்புடன், நீங்கள் ஏன் சார் ரீசன் கேட்குறீங்க, ஒருவேளை நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களோ என்றவளை அவன் இடைமறிக்க அவனை கையுறுத்தி தடுத்து அவளே பேசினாள். நான் இங்கே வந்தது சில அனாவசியமான ஆசைகளால், சூடுபட்டாதானே புத்தி வரும். நானும் நிறைய பட்டுட்டேன், அதுக்கு மேலே I can't bear it. After all நான் என்னை நேசிக்கிறவங்கள தேடி போகிறேன், என்னை எனக்காக நேசிக்கிற என் குடும்பத்துக்கிட்ட நான் போகிறேன். நான் எவ்வளோ செல்ஃபிஷாக இருக்கிறேங்கிறது சொல்லி அழக்கூட ஆளாக இல்லாமல் போனப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது சார், ஏன்னா உங்களுக்கு தேடி வந்த அன்பை உதாசீனப்படுத்தத்தானே தெரியும். ஸோ இதைத்தான் நீங்கள் கேட்ட ரீசன், எனக்கு போகணும், நான் போகிறேன், வேறு ஏதாவது கேட்கணுமா என ஆதங்கத்தில் தொடங்கி கோபமாக முடித்தாள். அவன் மனம் உண்மையில் சுட்டுவிட்டது. தன்னால் தான் அவள் வருந்துகிறாள் என்பது அவனை வாட்ட பேச்சற்று நின் சஞ்சனாவே. மீண்டும் அவனே, சஞ்சனா I know, but நான் இதை சொல்ல எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை தான். ப்ளீஸ், நீ கோபத்தில் டிசைட் பண்ணுறது உன் கெரியருக்கு நல்லதில்லை, அவசரப்படாமல் நிதானமாக திங்க் பண்ணு என்றான்.
இதை கேட்டவள் ஏதோ தலைவர் காமெடியை பார்ப்பது போல் சிரித்தாள். Are you right mister Gautham? நான் அவசரப்பட்டுட்டேன். இப்போ இல்லை, நாலு வருஷத்துக்கு முன்னாடி. எவ்வளோ பெரிய தப்புனா, நான் யாரை பார்க்கணும் யார் கூட இருக்கணும்னு நினச்சேனோ அவங்களுக்கு என் மேலே காதலே வரலன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட என் புத்திக்கு உரைக்கவே இல்லை பாருங்களேன். ஆனால் எப்போ என்னை பார்க்கறது கூட பிடிக்காமல் என்னை அவாய்ட் பண்ணாங்களோ அப்போவும் என் மூளைக்கு ஏறவே இல்லை. காரணம் என்னோட லவ். அது ஒரு ஸ்டூப்பிட் ஃபீலிங். அவன் வாயாலேயே கேட்டப்போ கூட ம்ஹும், நான் லவ் பண்ணது தப்பு இல்லை, பண்ண ஆள் தான் தப்பு. என்னை பிடிக்காத, என்னை வெறுக்கிற, என்னை தள்ளி வச்சு பார்க்குற ஒருத்தனை லவ் பண்ணது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன் கௌதம், நான் உன்னை லவ் பண்ணுறேன், உன்னை சுற்றி சுற்றியே வரதுங்கிறதுக்காக நான் உனக்கு பொண்ணாவே தெரியாமல் போயிட்டேன்ல. எனக்கும் மனசு இருக்குது, இதுவும் ஹர்ட் ஆகும்னு நீ ஒரே ஒரு தடவை கூட யோசிக்கலையே. நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன்? நான் யார் உனக்கு? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல எனக்கு சத்தியமாக தெரியல, உன்னால் சொல்லவும் முடியாது. எதுக்கு மிஸ்டர் கௌதம் நான் இங்கே இருந்து என்னை பார்க்கும்போது நீ கஷ்டப்பட்டு என்னை அவாய்ட் பண்ண முடியாமல் நீ இருக்கிறத பார்த்துட்டு நானும் நிம்மதி இல்லாமல் எல்லாருக்கும் கஷ்டம். இனிமேலாவது நான் என் அம்மா கூட இருக்கேன். ஏற்கனவே என் லைஃப், என் அண்ணனோட லைஃப் எல்லாமே போயிடுச்சு. இனிமே நானாவது அவங்க நினச்ச மாதிரி அவங்க அவங்களுக்காக வாழ்ந்துட்டு போகிறேன் என்றவள் வார்த்தைகள் வலுவிழுக்க தலையை தாழ்த்தி கொண்டாள். எச்சிலை விழுங்கியவள், நான் நினச்சது தான் நடக்கலை, இனி நடக்கவும் நடக்காது. நீங்கள் இனிமே ஃப்ரீயாக இருக்கலாம். உங்களை டிஸ்டர்ப் பண்ண நான் இருக்க மாட்டேன். தொல்லை ஒழிஞ்சதுன்னு நிம்மதியாக இருங்க. நான் கோவத்தில் டிசைட் பண்ணல, நான் நல்லா யோசிச்சு தான் டிசைட் பண்ணேன். ஏன் ஒருத்திக்காக யாரும் நிம்மதியை தொலைச்சிட்டு அலைய வேணாம். இது என்னோட கஷ்டம், என்னோடவே போகட்டும். எனக்காக யோசிச்சதுக்கு ரொம்ப thanks. எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என பொருட்களை அடுக்கி கொண்டே கூறிவிட்டு பேக்கை கையில் மாட்டிக்கொண்டு கிளம்ப தயாரானாள். அவளால் அசையவே முடியவில்லை. அவள் கைகளை இறுக்க பற்றியிருந்தான் கௌதம். அவளை தன் பக்கம் இழுத்தான். அவள் கைகளை பின்னால் மடக்க அவன் நெஞ்சோடு மோதி நின்றாள் சஞ்சனா. நன்றிகளுடன் புவனா மாதேஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.